கோவையில் பெண்களுக்கு எதிரான சைபர் குற்றங்கள் குறித்து இருசக்கர வாகன விழிப்புணர்வு பயணத்தை மாநகர காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன் துவங்கி வைத்தார். கோவை மாநகர காவல் ஆணையாளர் அலுவலகத்தில் பெண்களுக்கு எதிரான சைபர் குற்றங்கள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வண்ணம் Rotary Club of Coimbatore region மற்றும் தனியார் நிறுவனம் சார்பில் இருசக்கர வாகன பிரச்சார பயணத்தை தொடங்கினார். இதனை மாநகர காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன் கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்த பயணமானது ஆறு இருசக்கர வாகனங்களில் கோவையில் துவங்கி நேபாளில் உள்ள காத்மாண்டுவில் முடிவடைகிறது. இதற்காக பதினான்கு நாட்களில் ஏழாயிரம் கிலோமீட்டர் பயணம் மேற்கொள்ள உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து பேசிய ரைடர்கள், தற்போதுள்ள காலகட்டத்தில் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரித்து கொண்டே வருகிறது. குறிப்பாக செயலி மூலம் பெண்களின் புகைப்படங்களை தவறாக சித்தரித்து குற்ற செயல்களில் ஈடுபட்டும் வருகின்றனர். இது குறித்து பெண்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் நேபாள் செல்வதாகவும், செல்லும் வழியில் உள்ள பள்ளிகள், கல்லூரிகளில் விழிப்புணர்வு ஏற்படுத்தி செல்வதாக கூறினர்.
ஓகே, என் பேர் சங்கரா சுப்பிரமணியன். நாங்கள் ஒரு ஆறு பேர் சேர்ந்து கோயம்புத்தூர்லேருந்து நேபாள் வரைக்கும் பைக் ரைடு போகிறோம். இது எந்த என்ன காஸ்க்காகன்னு பார்த்தீங்க அப்படின்னா சைபர் சேஃப்டி ஃபார் விமன். இன்றைக்கி உங்களுக்கே தெரியும், இணையதளத்தில் நிறைய வித விதமான குற்றங்கள் நடந்துட்டுருக்கு. ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி. இதில் பெண்களுக்கு நடக்கிற குற்றங்கள் ரொம்பவே ஜாஸ்தி ஆகிட்டு இருக்கு. அந்த குற்றங்களை நம்ம தடுக்கணும், அந்த குற்றங்கள் நடக்காமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு விழிப்புணர்வு முயற்சி தான் இது. இப்போ பெண்கள் பெண்களுக்கு இந்த மாதிரியான சைபர் குற்றங்கள் நடக்கும்போது ரெண்டு விதமாக பாதிக்கப்படுறாங்க. ஒன்று, எமோஷனலி ரொம்ப ரொம்ப பாதிக்கப்பட்டுறாங்க. ஏன் அப்படின்னா அவங்களால வீட்டில் இருக்கவங்கள்ட்ட சொல்ல முடியாது, இல்லை ஹஸ்பண்ட்டை சொல்ல முடியாது. சைபரில் இன்டர்நெட்டில் என்ன ஒருத்தன் ஃபோட்டோ மார்க் பண்ணிட்டா, என்னோட video மார்க் பண்ணி என்னை வந்து இந்த மாதிரி மிரட்டுறாங்க, காசு கேட்குறாங்க அப்படின்ற விஷயத்தை வந்து யாரும் சொல்ல முடியாது. ஸோ இந்த மாதிரி எமோஷனல் டேமேஜ் இருக்க பெண்கள், இன்னொன்று தவறு நடந்துருச்சு, இந்த தவறு நான் எங்கே போய் நான் எப்படி வந்து இதுலேருந்து தப்பிக்கிறது, யார்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணணும், என்ன பண்ணணும்னு தெரியாதவங்களுக்கு இந்த ரெண்டு விஷயத்தை முன்னிறுத்தி நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா we are performing this rally. So rally போகிற எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்க அப்படின்னா we are going to give brochures. காலேஜில் செஷன்ஸ் நம்ம கண்டக்ட் பண்ணுறோம். கண்டக்ட் பண்ணி குறிப்பாக பெண்களுக்கு, பெண்கள் இன்டர்நெட்டில் எப்படி சேஃபாக இருக்கணும்னு நீங்கள் அந்த லவ் டுடே மூவியில் பார்த்துருப்பீங்க. ஒரு வீடியோவே நீங்கள் மார்க் பண்ணி நம்ம வேற ஒரு மூஞ்ச ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரிலாம் வந்துருச்சு. ஸோ டெக்னாலஜின்றது அட்வான்ஸ் ஆகிட்டே இருக்குது. கிரிமினல், சைபர் கிரிமினல்ஸ் எப்படிலாம் டெவலப் ஆயிருக்காங்க, நீங்கள் அதுலேருந்து எப்படி தப்பிக்கணும் அப்படின்றத வந்து முன்னிறுத்தி அதை எப்படி நம்ம dos and don'ts of internet, என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படின்றத வலியுறுத்தி இங்கே இது நாங்கள் இந்த இதை பயணத்தை வந்து தொடர்றோம். இந்த மாதிரி நிறைய விழிப்புணர்வு ப்ரோக்ராம்ஸ் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. பட் நாங்கள் பண்ணுறது வந்து இதுக்கு வந்து இன்னும் வேல்யூ ஆட் பண்ணணும்னு நினைக்கிறோம்.